முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் திருமணமாகாத இருக்க ஆண்கள் தான் இவங்களோட டார்கெட்டே. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களை திருமணம் செய்து ஏமாற்றி வரக்கூடிய ஒரு பெண் எஸ்ஐல ஆரம்பிச்சு சர்வேயர் வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்களை இவங்க திருமணம் செய்து ஏமாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. யார் இந்த பெண், இவங்க எந்த மாதிரி எல்லாம் அவங்களை ஏமாத்தினாங்க, இந்த லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்காங்க, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றத பத்தி தான் ஒரு டீட்டெயில்டான வீடியோவா இது இருக்க போகுது. ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த மகேஷ் அரவிந்த் முப்பத்தஞ்சு வயசான நபர். அப்போ அன்பு என்ற டேட்டிங் ஆப்ல ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு வயசான சந்தியா அப்படின்றவங்க இவருடைய ப்ரொஃபைலை லைக் பண்ணி ஆரம்பத்துல ரெண்டு பேரும் அந்த டேட்டிங் ஆப்லேயே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அவங்களுடைய நம்பரை ஷேர் பண்ணி வாட்ஸ்அப்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல நண்பர்களா பழகிட்டு இருந்தவங்க காலப்போக்குல காதலர்களாவும் மாறி இருக்காங்க. அப்போ இந்த சந்தியா தமிழ் செல்வி அப்படின்றவங்களை இவருக்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த தமிழ் செல்வி யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த சந்தியாவுக்கு இந்த ஆப்ல அவங்களுடைய ப்ரொஃபைல் அப்லோட் பண்ணி வரன் தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற பேர்ல இவங்களுடைய கூட்டாளியை அவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இது நல்லா போயிட்டு இருக்கும் போதே சந்தியா அவங்க மகேஷ் அரவிந்த் கிட்ட, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ எனக்கு உடனே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரன் தேடிட்டு இருக்காங்க. உன் ப்ரொஃபைலை பார்த்தா எங்க வீட்டுல கண்டிப்பா ஒத்துக்கவே மாட்டாங்க, அவங்க எதிர்பார்க்கிற குவாலிட்டிஸ் எல்லாம் உன்கிட்ட இல்ல, அந்த கேட்டகிரிலையும் நீ வரல, என்னால உன்னை மறக்கவும் முடியல, உன்னை விட்டுட்டு என்னால வாழவும் முடியாது, அதனால நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்போ மகேஷ் அரவிந்தும் சந்தியா மேல இருந்த காதலால எதுவுமே சொல்லாம தமிழ் செல்வி அவங்களுடைய தலைமையில பழனியில ஒரு கோவில்ல வச்சு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்சு சந்தியாவை மகேஷ் அரவிந்த் அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. இவங்களும் நம்மளும் ரொம்ப நாளா பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கோம், பொண்ணு எதுவும் அமையல, சரி அவனா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், ஒரு வழியா கல்யாணம் ஆனா போதும் அப்படின்ற ஒரே காரணத்தினால இந்த பெண்ணையும் அவங்க ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்டதோடு இல்லாம சந்தியாவுக்கு பன்னிரெண்டு பவுன் நகையும் அது மட்டும் இல்லாம காஸ்ட்லியான புடவை அந்த மாதிரியான ஐட்டங்களையும் கொடுக்குறாங்க. சோ இதெல்லாம் வாங்கிட்டு கொஞ்ச நாள் சந்தியா இவர் கூட சந்தோஷமா இருக்கிற மாதிரி வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. காலப்போக்குல இவங்களோட நடவடிக்கையில சந்தேகம் ஏற்பட்டு மகேஷ் அரவிந்த் சந்தியா என்ன பண்றாங்க அப்படின்றத ரொம்ப டீடைல்டா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்போதான் இவர்கிட்ட மட்டும் இல்லாம பல ஆண்கள் கிட்ட அவங்க பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு சந்தேகம் இவருக்கு வருது. அதை கிளியர் பண்றதுக்காகவும் சந்தியா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அவங்க கிட்ட அவங்களுடைய ஆதார் ஐடியை கேட்கிறாரு. இவங்க கொடுக்காம மறுத்துறாங்க. எப்படியோ அது அவரோட கைக்கு கிடைக்குது. அதை பார்க்கும்போது கணவன் பெயர்ல இவரோட பெயர் இல்லாம வேற ஒருத்தர் சென்னையை சேர்ந்த ஒரு நபருடைய பேர் இருக்கு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மகேஷ் அரவிந்த் இது என்ன ஏது அப்படின்னு கேட்கும் போது இவங்க வீட்டுல கொடுத்த நகையும் புடவையும் எடுத்துட்டு சந்தியா கோச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சந்தியா சொந்த ஊர்னு சொல்லக்கூடிய ஈரோடு மாவட்டத்துக்கு போய் மகேஷ் அரவிந்தும் அவங்களோட உறவினர்களும் இவங்க யாரு என்ன அப்படின்ற மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பல அதிர்ச்சி தரக்கூடிய தகவல்கள்லாம் வெளியே வருது. அப்போ ஒருத்தவங்க சந்தியாவுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தவங்க ஒரு கல்யாணம் இல்ல, அவங்களுக்கு ரெண்டு மூணு கல்யாணம் ஆயிருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைந்த மகேஷ் அரவிந்த் மறுபடியும் சந்தியா கூட பேசி அவங்கள சமாதானம் பண்ற மாதிரி வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் வா நகைக்கடைக்கு போலாம் அப்படின்னு கூட்டிட்டு அவங்கள வண்டியில அழைச்சிட்டு நகைக்கடைக்கு போகாம அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
அங்க போயிட்டு இவங்களை பத்தி பல உண்மைகளை சொல்லி என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே சந்தியா காவல் நிலையத்திலிருந்து பாதியிலேயே தப்பிச்சு ஓடி போயிருக்காங்க. அதன் பிறகு இந்த நியூஸ் வெளியே வர வர என்னையும் இவங்க கல்யாணம் பண்ணி ஏமாத்திருக்காங்க, நானும் இவங்க கிட்ட ஏமாந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஐந்தாறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த காவல்துறையினர் இந்த சந்தியா யாரு, உண்மையிலே இவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி விசாரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையை சேர்ந்த ஒரு நபரை ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைக்கும் தாயான சந்தியா இவங்களுக்கும் இவங்க கணவருக்கும் இடையில ஏற்பட்ட சண்டையால கணவரை விட்டுட்டு தனியா வந்துடுறாங்க. அப்போதான் தமிழ் செல்வி அப்படின்றவங்களுடைய பழக்கமும் ஏற்பட்டிருக்கு. அப்ப பணத்துக்காக என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்ரிமோனில ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணி இவங்களோட போட்டோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம பெண் தேடிட்டு இருக்க ஆண்கள் தான் இவங்களோட டார்கெட்டே. ஆரம்பத்துல சும்மா பேச ஆரம்பிச்ச இவங்க அதன் பிறகு அன்பா பேசி அவங்கள இவங்க வலைக்குள்ள விழுக வச்சிருக்காங்க. கல்யாணமாகி கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த நபர் கூட அன்பா பேசி பழகிட்டு அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நகை பணம் எல்லாம் இவங்க வாங்குற வரைக்கும் எந்த சண்டையும் இல்லாம இருப்பாங்க. அதன் பிறகு ஏதேதோ காரணங்களால சின்ன சின்னதா சண்டை போட ஆரம்பிச்சு அவங்க நகை பணம் எல்லாம் எடுத்துட்டு ஓடி வரதே இவங்களுடைய வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இந்த லிஸ்ட்ல காவல்துறையில ஆரம்பிச்சு வியாபாரிகள், அரசு அதிகாரிகள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆண்களை இவங்க இந்த மாதிரி திருமணம் செஞ்சு பண மோசடி பண்ணி ஏமாத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான அதிர்ச்சி தரக்கூடிய தகவல் வெளியாகி இருக்கு. இதை கேட்ட காவல்துறையினரே ஒரு நிமிஷம் மிரண்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம பல ஆண்கள் இவங்க என்ன காதலிச்சு என்கிட்ட இருந்தும் பண மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டையும் சந்தியா மேல வச்சிருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு போய் தலைமறைவாகி இருந்த சந்தியாவையும் அவங்களுடைய கூட்டாளியான தமிழ் செல்வியும் காவல்துறையினர் கைது பண்ணி அவங்க கஸ்டடியிலையும் வச்சிருக்காங்க. சோ நீங்களும் ஆன்லைன்ல உங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல்ல அந்த பெண்ணுடையோ இல்ல ஆணுடைய ப்ரொஃபைல ஒழுங்கா வெரிஃபை பண்ணுங்க. இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்றத கிளியர் பண்ணிட்டு அதன் பிறகு மூவ் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஏமாந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை தான் வரும். சோ இனிமேல் யாரும் இந்த மாதிரி ஏமாறாம கொஞ்சம் கவனமா இருங்க.